எடுத்து வச்சுக்கலாம். கம்பளி பாருங்க, இந்த கம்பளி தான். இன்னொரு கம்பளி இருந்துச்சுல, அதுங்க இந்த கம்பளி நல்ல கம்பளி. ஸோ இதெல்லாம் எடுத்து பேக் பண்ணி விட்டுட்டோம்னா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு சின்ன டே விலாக் தான் கொடுத்துருக்கேன். ஜாஸ்தி வேலை செய்ய முடியல, ஓரளவுக்கு வேலை செய்ய முடிஞ்சது. இங்க மழையும் பெஞ்சுது, கொஞ்சம் கிளைமேட் ஒரு மாதிரியே தான் இருந்துச்சு. மேலே துணி எடுத்து போகவும் கீழே எடுத்து வரவும் இதே வேலையா இருந்தது. காலையில எந்த வேலையும் செய்யல, உடம்பு சரியில்லைன்னு படுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் 3 மணிக்கு மேல கொஞ்சம் வந்து அப்படியே எந்திரிச்சு வேலை செய்ய ஆரம்பிச்சேன். ஏன்னா படுத்துக்கிட்டாக்கா நான் 2-3 நாள் தான் இருக்கு. ஸோ அதனால வந்து பேக்கிங் ஒர்க்குங்கெல்லாம் கொஞ்சம் முடிச்சுட்டேன். ஒரு பேக்ல வந்து பேக்கிங் முடிச்சுட்டேன், இன்னொரு பேக்லயும் கொஞ்சமா பேக் பண்ணி வச்சிட்டேன். இன்னும் கொஞ்சம் ட்ரெஸ் இருக்கு, பாப்பாங்களுக்கு ட்ரெஸ் வாங்கணும், பெரிய பாப்பாங்களுக்கு மட்டும் ட்ரெஸ் வாங்கிட்டேன்னா ஸோ எடுத்து வந்து எல்லாத்தையும் பேக் பண்ணி வச்சிருவேன். அவ்வளோதான், பேக்கிங் ஒர்க்குங்கெல்லாம் முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் ஏதாவது பண்ணி வச்சுட்டு லஞ்சு போக அன்னைக்கு செக் பண்ணி எடுத்து வச்சுக்க வேண்டியது. 2 நாள் தான் இருக்கு. திங்கக்கிழமை கிளம்புறேன். ஸோ அதனால வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லாத்தையும் பேக் பண்ணி சீக்கிரமா முடிச்சிடலான்னு பாக்குறேன். பசங்களுக்கு இன்னையோட ஸ்கூல் முடிஞ்சிருச்சு, லீவ் ஆயிடுச்சு. நாளையிலிருந்து போக மாட்டாங்க. இனி 2 நாள் தான். 2 நாளா நம்ம வந்து எல்லா பேக்கிங் முடிச்சிடணும். ஸோ இன்னைக்கு டே விலாக் எப்படி இருக்குன்னு வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். காலைல எல்லாத்துக்கும் டீ தாங்க வச்சுட்டு இருந்தேன். காலைல எந்திரிச்சு டீ வச்சு கொடுத்துட்டு தான் நம்ம வேலையை பார்க்கலான்னு சொல்லிட்டு டீ வச்சேன். பட் என்னால ஒண்ணுமே முடியல. இது காய்ச்சல் வந்த அன்னைக்கு நேற்று காலைல எடுத்த வீடியோஸ் அப்லோட் பண்ணலான்னு, ஆனா வந்து என்னால அப்லோட் பண்ண முடியல. அதனால சின்னதா உங்களுக்கு பேசி மட்டும் அப்லோட் பண்ணிட்டேன். காலைல எந்திரிச்சு டீ வச்சுட்டு இருந்தேன்னா அப்பயே என்னால ஒண்ணும் முடியல, தள்ளாடிக்கிட்டே டீ வச்சேன். இப்ப என்னோட ஃபேஸ் காமிக்கிறேன் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. காய்ச்சல் அப்படியே தடுமாறி கண்ணெல்லாம் செவந்துருச்சு. ராத்திரியெல்லாம் அப்படியே தூங்கவே இல்லை, காய்ச்சல் அனுப்பிக்கிட்டே படுத்துட்டு இருந்தேன். சரி அப்பயே அவங்களுக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு சொல்லிட்டு எந்திரிச்சு எல்லாம் ரெடி பண்ணலான்னு வந்து எந்திரிச்சு பண்ணேன். பட் என்னால் முடியவே இல்லை. உடம்பு அவ்வளோ இதா இருந்தது, ஹீட்டா இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு பிரெட்டு மட்டும் பாப்பா வாங்கிட்டு வர சொல்லி பிரெட்டு தான் வந்து லேசாக டோஸ்ட் பண்ணி அதில் கொஞ்சம் ஜாம் வச்சு தடவி கொடுத்து அனுப்பிச்சிட்டேன் ஸ்கூலுக்கு. வேற வழி இல்லாமல் அதை எடுத்துட்டு போனாங்க. அப்புறம் அடுத்த நாள் வந்து எந்திரிச்சு கொஞ்சம் காய் பொரியல் பண்ணிட்டு கொஞ்சம் சாப்பாடு வச்சு கொஞ்சம் இது பண்ணிட்டேன்.
சாம்பார் வச்சேன். இல்லைனாக்கா பசங்கெல்லாம் பசியோடு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து ஏதோ அவசரத்துக்கு வந்து கொஞ்சம் செஞ்சுட்டேன். வேற வழி இல்லை, நம்ம படுத்துக்கிட்டோம்னாக்கா அவங்க பட்னியா தான் இருப்பாங்க. பாப்பா 2 நாளா அவங்களுக்கு சரியா சாப்பாடு கிடையாது. அவங்க அப்பா வந்துட்டு சாப்பாடு இல்லாம பேசாம கம்முன்னு இருந்துக்கிட்டாரு. சரி உடம்பு சரியில்லை ஏன் டிஸ்டர்ப் பண்ணணும்னு சொல்லி கம்முன்னு இருந்துட்டாரு. எனக்கு மனசு கேட்கல. நல்ல சாப்பாடு நம்ம செஞ்சு கொடுத்தாதான் அவங்களுக்கு உண்டு, இல்லைனாக்கா அவங்களுக்கு நல்ல சாப்பாடே கிடையாது. சரின்னு சொல்லிட்டு அப்படியே கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு சாம்பார் வச்சுட்டு கொஞ்சம் பீட்ரூட் பொரியல் எடுத்துக்கிட்டேன். நைட்டு ஓரளவுக்கு காய்ச்சல் கம்மியாயிடுச்சு. அப்புறம் சாப்பிட்டு மாத்திரை சாப்பிட்டு கொஞ்ச நேரம் படுத்துக்கலாம்னு தோணுச்சு. அப்பயும் என்னால ஒன்றும் ஒரு மாதிரியே தான் இந்த சரியா சாப்பிட முடியல. கொஞ்சோண்டு இந்த மாத்திரை சாப்பிடணுங்கிறதுக்காக கொஞ்சோண்டு சாப்பாடு எடுத்துக்கிட்டேன். அப்படியே சாப்பிட்டேன். அது கசப்பா இருக்கு, சாப்பாடே இறங்கல, என்னமோ மாதிரியா இருக்கு. சாப்பாடு டேஸ்ட்டும் தெரியல, உப்பும் தெரியல, காரமும் தெரியல. ஆனா ஒரு மாதிரியா இருந்துச்சு. சரி சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்டு இருந்தேன். நான் வெறும் வயிற்றோட படக்கூடாது. காலைல வந்து வெறும் வயிற்றோட ஒரு பிரெட்டு சாப்பிட்டு அந்த பிரெட்டே சாப்பிட முடியாம மாத்திரை சாப்பிட்டேன். சரி இப்பயும் சாப்பிடலைனாக்கா எப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமா சாப்பிட்டு மாத்திரை சாப்பிடலான்னு சொல்லிட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறம் கொஞ்சம் மாத்திரை எல்லாம் பாப்பா எடுத்து கொடுத்துட்டு இருந்தா. அவதான் வந்து 2 நாளா வந்து அவ வேலைகள் செய்யறா. இல்லைனாக்கா என்னால ஒண்ணுமே செஞ்சிருக்க முடியாது. மாத்திரை பார்த்தா முதல்ல நான் சின்ன பிள்ளையில மாத்திரையே சாப்பிட மாட்டேன். எனக்கு சிரிப்பா இப்போ வருது. ஒரு இன்ஜெக்ஷன் போடுறதுக்கு அப்படி அழுவேன், மாத்திரை சாப்பிட்றதுக்கு அப்படி அழுவேன். இன்னைக்கு வந்து அவ்வளோ மாத்திரைகள் சாப்பிட்றேன், அவ்வளோ இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறேன். மாத்திரையெல்லாம் எனக்கு அசால்ட் ஆகி போச்சு. மிட்டாய் மாதிரி சாப்பிட்ற மாதிரி ஆகி போச்சு. சின்ன பிள்ளையில ஒரு மாத்திரை சாப்பிட்றதுக்கு அத்தனை அழுவாச்சு அழுவேன். இப்ப வந்து அவ்வளோ எவ்வளோ மாத்திரை கூட நான் முழுங்கிறேங்கிற மாதிரி ஆகி போச்சு. துணி வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சு. 3 நாளா துவைக்கவே இல்லை. அதனால துணிங்கெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் துணிங்கெல்லாம் பார்த்து எல்லாம் எடுத்து பொறுக்கி போட்டிருந்தேன். நீ யூனிஃபார்ம் எல்லாம் துவைச்சி வச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சு. மழை வராதுன்னு நினைச்சிக்கிட்டு வெயில் அடிச்சிட்டு இருந்தது. காலையில துவைச்சு போட்டிருந்தேனாக்கா காஞ்சிருக்கும் இந்நேரம். ஆனா வந்து மழை சரி எங்க வரப்போகுதுன்னு நல்லா வெயில் அடிச்சிட்டு இருந்ததா சரின்னு சொல்லிட்டு எல்லா துணியெல்லாம் பார்த்து ஃபர்ஸ்ட் நல்லா நல்லா ஒயிட் கலர் ட்ரெஸ் மேல் டாப் இதெல்லாம் பார்த்து அலாசி எடுத்துட்டேன். மேலே கொண்டு வந்து காய வைக்கும்போது பாருங்க நல்லா வெயில் அடிச்சிட்டு இருந்தது. திடீர்னு வந்து கிளைமேட் சேஞ்ச் ஆயிடுச்சு. நான் வந்து காலையிலேயே அலாசி போட்டிருந்தோம், என்னால எந்திரிக்க முடியலன்னு சொல்லிட்டு மத்தியானத்துக்கு மேலதான் துவைச்சு எல்லாம் அலாசி போட்டேன். அப்புறம் பார்த்தா கொஞ்ச நேரத்துலயே சேஞ்ச் ஆயிடுச்சு. துணியெல்லாம் எல்லாம் இந்த எல்லா துணியும் துவைச்சு காய போட்டேன். கிட்டத்தட்ட இந்த ஒரு 4-5 ரவுண்ட் இருக்கும் துணியெல்லாம் துவைச்சது. எல்லாத்தையும் துவைச்சு மேலே கொண்டு வந்து காய வச்சுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தாக்கா மழை தூர்ற மாதிரி ஆயிடுச்சுங்க. மழை தூர்ன மாதிரி ஆனதுக்கு அப்புறமா திரும்ப நான் வந்து துணியெல்லாம் எடுத்து கீழே வந்து கீழே போட்டதுக்கு அப்புறம் மறுபடியும் வெயில் அடிக்குது. இப்ப நான் கீழே வந்து மறுபடியும் எடுத்துட்டு போக முடியுமா? அதனால சரி நாளைக்கு காயட்டும் மெதுவா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். கீழே வந்து எல்லாம் கழுவி விட்டுட்டு இருந்தேன்.
கீழே பால்கனில கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவுனா கொஞ்சம் கழுவுன மாதிரி இருக்கும். அதனாலயே வந்து கீழே வந்து கொஞ்சம் கழுவி விட்டுட்டு இருந்தேன். இடையில இடையில பாப்பா வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்தா. படிக்கட்டு எல்லாம் தண்ணி ஊற்றி கழுவி விட்டாச்சு. ஏன்னா கழுவி விட்டாதான் கொஞ்சம் நீட்டா இருக்கும். மண்ணு காத்து வேற அடிச்சுது, அதுல மறுபடியும் தூசி எல்லாம் விழுந்து இதாகி போச்சு. அதுக்கப்புறம் பாருங்க, கீழே வந்து துணிங்கெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டேன். மழை லேசா தூர்ற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துட்டேன். கீழே எடுத்து வந்து கீழே கம்பியெல்லாம் இருந்துச்சுல, அதுல எல்லாம் எல்லா துணிங்களும் எடுத்து போட்டுருந்தேன். பாப்பா வந்து மேல அந்த இது மேல ஸ்டூல் டேபிள் மேல ஏறி அங்க மேல எல்லாம் காய போட்டுருந்தா. ஒரு சில துணிங்க வந்து காஞ்சிருச்சு, ஒரு சில துணிங்க எல்லாம் காயல. சரி எல்லாம் சொல்லிட்டு அப்படியே ரூம்குள்ளேயே எல்லாம் போட்டாச்சு. கதவு மேல ஜன்னல் இது மேல எல்லாத்துலயும் போட்டாச்சு. அதுக்குதான் கயிறு கட்டி விட்டுருக்கேன். மழைகெல்லாம் பேஞ்சாக்கா வந்து சீக்கிரம் இதுல போட்டுக்கலாம்னு சொல்லிட்டா கிட்டத்தட்ட 5-6 கயிறு போட்டுட்டு இருக்கேன். ஏன்னா எங்களுக்கு துணி நிறைய சேர்ந்துருமா, அதனால வந்து நிறைய துணி போடுறதுக்காகவே 5-6 கயிறு கட்டி விட்டுருக்கேன். அதுல வந்து எல்லா துணிங்களும் எடுத்துட்டு வந்து காய போட்டாச்சு. சில சமயம் இப்படித்தான் இருக்கும், மழை பெய்யும் வெயில் வரும். ஆனா எனக்கு ஆச்சரியமா இருக்கு இந்த டைம்ல வந்து வெயில் அடிக்குதுன்னு சொல்லிட்டு, மழை பெய்யுதுன்னு சொல்லிட்டு. நான் ஊருக்கு போகும்போது எனக்கு ட்ரெயின்ல இதே மாதிரி கிளைமேட் இருந்துச்சுன்னா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். ஆனா ரொம்ப ஹீட்டா இருக்குது. ட்ரெயின்ல வந்து நான் நார்மல் பர்த் தான் எடுத்திருக்கேன், ஏசி பர்த் எடுக்கல. ஏன்னா ஏசி பர்த் எனக்கு கிடைக்கல, நார்மல் இதுதான் கிடைச்சது. ஏன்னா வந்து டிக்கெட் ரொம்ப ஃபுல்லாயிருச்சு, கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாயிருச்சு. அதனால வரும்போது தான் வந்து ஏசி பர்த் எடுத்துட்டு போனோம். அவங்க அப்பா சொன்னார், சரி வரும்போது எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. வேற வழி இல்ல, போகும்போது பசங்களை கூட்டிட்டு போகும்போது ஏசி இல்லாம போறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஹீட்டு வேறயா, எப்படிதான் சமாளிக்க போறேன்னு தெரியல. வரும்போது வேணா எப்படியா போய் எங்கேயாவது அலமோதினாவது ஏசி பர்த்ல எடுத்துடணும். சில சமயம் கிடைக்கவே கிடைக்காது. ஏசி பர்த்ல கூட சீட்டுங்க வந்து ரொம்ப கம்மியா தான் கிடைக்கும். இந்த நார்மல் பர்த்லயும் வந்து எப்படி எடுத்துட்டு எடுத்தாச்சு. வெயில் வேற மண்டையை பொழக்குமா, எப்படிடா கூட்டிட்டு போயிட்டு எப்படிடா வர்றதுன்னு சொல்லிட்டு எனக்கே பயமா இருக்குது. எனக்கு 3 பசங்களையும் நினைச்சு கஷ்டம் இல்ல, பிரச்சனை இல்ல. வயிற்று தான் வச்சுட்டு வந்து ட்ரெயின்ல வந்து சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரு இடத்துல கம்முன்னு இருக்கவும் மாட்டா. ட்ரெயின்ல அங்கங்க கை நீட்டுவா, ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருப்பா. ஏசியா இருந்தா உள்ள கவர் ஆயிரும், பேசாம உட்காந்துக்குவான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஏன்னா ஜன்னல் வழியா ஜன்னலை பார்க்கணும் ஒரு கசமே அவ வந்து தங் பண்ணுவா. அதனாலயே கொஞ்சம் பயம் இருக்குது. பார்க்கலாம் ட்ரெயின்ல போய் நீ என்ன கூத்து பண்ண போறான்ட்டு. முதல்ல குழந்தையா இருந்தது அவளுக்கு தெரியல, இப்ப கொஞ்சம் வளர்ந்துட்டால, இப்ப ரொம்ப சேட்டையா இருக்கால. எங்க 2 நாள் அந்த ட்ரெயின்குள்ள என்ன படாத பாடு படுத்த போறால தெரியல, அதுவே பயமா இருக்குது. சரி பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் மேகமூட்டம் பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு கரு கருன்னு ஆயிடுச்சு. ஈவினிங் ஒரு 5 மணி இருக்கும். 5 மணிக்கு போல அப்படி நல்லா காத்து, செம்ம காத்து. நான் வந்து எப்பதானே கழுவி விட்டேன், என்னடா இப்படி மண்ணு காத்து அடிக்குதுன்னு நினைச்சிட்டு. இதுல தாங்க மண்ணு காத்து படிக்கட்டு பூரா வீடு பூரா அப்படியே மண்ணு தூசியா வந்து விழுந்துருது. நான் கிளீன் பண்ணி வைப்பேன். இந்த பாருங்க அங்க இருக்கிற பாத்திரம் அந்த சாமான் எல்லாம் தொம்மு தொம்முன்னு கீழே விழுகுது. அடிக்கிற காத்துல அவ்வளோ காத்து அடிக்குது. பாப்பா வேற தண்ணி ஏத்திட்டு இருக்கிறா, மழை தூறிட்டும் இருக்குது. பாப்பா நாளைக்கு வண்டி வருதா சரின்னு சொல்லிட்டு அவளை கேனுங்கெல்லாம் காலி பண்ண சொல்லிட்டு இருந்தேன். எல்லா கேனும் காலி பண்ணிட்டு இருந்தா.
எல்லாம் ஓடி வராங்க மண்ணு காத்து அடிக்குதுன்னு சொல்லிட்டு. அவ்வளோ தூசி, அவ்வளோ இது பட்டு பட்டு பட்டுன்னு அடிக்குது. இனி மழை எவ்வளவு ஸ்பீடா வரப்போகுதுன்னு தெரியல.
பாதி ட்ரெஸ் வந்து நாளைக்கு பேக் பண்ணிக்கலாம். பாதி ட்ரெஸ் கொஞ்சமா பேக் பண்ணி ஒரு பேக் ரெடி பண்ண போறேன். ஒரு பேக் மட்டும் ரெடி பண்ணிக்கலாம். முதல்ல பேபி ட்ரெஸ் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். கம்பளி பாருங்க, இந்த கம்பளி தான். இன்னொரு கம்பளி இருந்துச்சுல்ல, அதுங்க அந்த கம்பளி நல்ல கம்பளி. ஸோ இதெல்லாம் எடுத்து பேக் பண்ணி விட்டுட்டோம்னா சரி. ஒரு கம்பளி மட்டும் ஒரு பேக் பத்தி ரெடி பண்ணி வச்சிட்டோம்னாக்கா இன்னொரு பேக் நாளைக்கு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதனால தான். வர வயிற்று காத்து மர வச்சாச்சு. போட்ட. உங்க ட்ரெஸ் தண்ணி வச்சுக்கோ. இதான் எதுக்கு தரீங்க? டிஷர்ட். அவ்வளோதான் ட்ரெஸ்ஸு? அவ்வளோதானா? அவ்வளோதானா ட்ரெஸ்ஸு உங்களுக்கு? அதான் பைத்தியமா இருக்கு. ரக் தியே. ஓகே கர்.
அந்த பேக்ல பாதி பேக் பண்ணிட்டு வச்சிட்டேன். இந்த பேக்ல வந்து கொஞ்சமா ட்ரெஸ் பேக் பண்ணி வச்சிருக்கேன். வைச்சுவோடதும் பிரக்யாவோட ட்ரெஸ் மட்டும் கொஞ்சம் பேக் பண்ணி வச்சிருக்கேன். இன்னும் கொஞ்சம் ட்ரெஸ் வைக்க வேண்டியது இருக்கு. அது நீ பெரியவங்களுக்கு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து பேக் பண்ணிடுவேன். ஸோ இதுல வந்து நீ இருக்கு பேக் பண்ண, நாளைக்கு பேக் பண்ணிக்கலாம். இன்னைக்கு சின்ன டே விளாக் தான் கொடுத்துருந்தேன். என்னால ஜாஸ்தி பண்ண முடியல. கொஞ்சம் உடம்பு நல்லா ஆயிடுச்சுனாக்கா கொடுத்துட்றேன் வீடியோஸ். அப்புறம் அந்த கமெண்ட்ஸ்ல முந்தா நேரத்துக்கு நேற்றுக்கு வீடியோஸ்ல முந்தா நேரத்துக்கு வீடியோஸ் நிறைய பேர் கமெண்ட் பண்ணீங்க. நேற்றுக்கு நிறைய பேர் வந்து உடம்ப பார்த்துக்கோங்க, உடம்பு பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருந்தீங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் கமெண்ட் பண்ணி எங்க வீட்டுக்காரர் சொன்னாரு, எவ்வளோ பேர் கேட்டிருக்காங்க நீ உன்னை அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ கேட்டிருக்காருன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அது நிறைய பேர் கேட்டதுக்கு. அப்புறம் முந்தா நேரத்துக்கு வந்து நான் சொல்ல தெரியாம வந்து வளர்பிறையில கட் பண்ணணும்னு சொல்லிட்டேன். அது எனக்கு தெரியல, நான் என் வாயில வந்து அப்படியே சொல்லிட்டேன். பட் அது ரீசன் கிடையாது. என்ன இங்க இந்திக்காரங்க ஒரு இது சாவன் சொல்லுவாங்க, என்னன்னு தெரியல எப்படி இருக்குது. சாவன் சொல்லுவாங்க. சளி பிடிச்சிருந்தது அதனால அப்படி தெரியுதா? இல்ல கிளேர் அடிக்குது அதனால அப்படி இருக்குது. சாவன் சொல்லுவாங்க. அந்த நாள்ல வந்து பசங்களுக்கு ஏதோ ஒண்ணு முடிகிடி கட் பண்ணி விட்டு ஏதோ ஒண்ணு பண்ணோம்னாக்கா அவங்களுக்கு அடிபடாதுன்னு சொல்லி இந்திக்கார பொண்ணு தான் எனக்கு சொன்னான். என் பாப்பாவோட கிளாஸ்மேட்டு ராஜஸ்தான்கார பொண்ணு. அந்த பொண்ணு வந்து என்னோட ஃப்ரெண்டு தான். அவ வந்து அவங்க இதுல வந்து ஒரு சில நாட்கள் வந்து பார்த்து இந்த நம்ம எப்படி பசங்களுக்கு சுத்தி போடுவோம், ஏதோ ஒரு விஷயத்த பண்ணுவோம், நம்ம அமாவாசை இந்த மாதிரி நாள்லாம் பார்த்து சுத்தி போடுவோம்ல, அவங்க இதுல அந்த மாதிரி இருக்கான். இது எப்ப அவ சொன்னானாக்கா, பாப்பா ஒரு வாட்டி வந்து பிரக்யா ஒரு வாட்டி படிக்கட்டுல நடந்து வரும்போது தடிக்குட்டு கீழே வந்து பல்லு போயிருச்சு. அப்ப வந்து அவ சொல்லியிருந்தா எனக்கு, இந்த மாதிரி ஒரு டைம் வருஷத்துல ஒரு டைம் இந்த மாதிரி வரும், அந்த டைம் பார்த்து ஏதோ ஒண்ணு முடியும் பசங்களுக்கு வந்து கட் பண்ணி விட்டுரு, இல்லைனாக்கா நகமெல்லாம் கட் பண்ணி ஏதோ ஒரு விஷயத்த வந்து அவங்களுக்கு வந்து பண்ணி விட்டுரு, அவ உடம்புல வந்து ஏதோ ஒரு விஷயம் துணி கிணி தலை சுத்தி எடுத்து வீசுறதை ஏதோ ஒன்று பண்ணிட்டே இருந்தோம்னா குழந்தைங்களுக்கு ஜாஸ்தி அடிபடாதுன்னு சொன்னா அந்த நம்பிக்கையில தான் வந்து போன வாட்டி பண்ண கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து அவங்களுக்கு எந்த அடியும் படாம இருந்துச்சு. சரி, அதுல ஒரு நம்பிக்கையாச்சு. அதனாலதான் மறுபடியும் வந்து இவங்க 3 பேத்துக்குமே வந்து கொஞ்சம் முடி கட் பண்ணி விட்டேன். அடுத்த வருஷம் அடுத்த மாசத்துக்கு வேணா வளர்ப்பில வேணா பார்த்து கட் பண்ணிக்கிறேன். அப்ப வந்து இவங்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு முடி வந்து கண்ட்ரோலா இருந்துச்சு. சாரி, இந்த அடிபடாம இருந்தது. வயிற்றுக்கு தான் கொஞ்சம் அடிபட்டுக்கிட்டே இருக்கு. சரின்னு சொல்லிட்டு அவளுக்கு வந்து சின்னதா முடி கட் பண்ணி விட்டு அவ ட்ரெஸ் ஏதோ பழைய ட்ரெஸ் போட்டுட்டு தலையை சுத்தி எடுத்து வீசிட்டேன். இந்த மாதிரி ஏதோ ஒன்று பண்ணினா வயிற்று அடங்க மாட்டேங்கிற, வீட்டுல இருக்க மாட்டேங்கிற, அதனால வந்து அவ கொஞ்சம் தப்பு ஏதோ ஒரு அடி விழுந்துகிட்டே தான் இருக்கும். பிரக்யாக்கும் வந்து காலைல ஏதோ கையிலேயே ஏதோ ஒன்று கிழிச்சுக்கிட்டு வந்துகிட்டே இருக்கிறா. ஸோ அதனால அவ சொன்னா இந்த மாதிரி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பண்ணிருப்பாங்க போல. அதனால அப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணி உடனே சொன்னா, ஏய் வருஷத்துல ஒரு நாள் வந்துப்பா பண்ணிருப்பா அப்படின்னு சொல்லி சொன்னா. சரின்னு சொல்லிட்டு அவ சொன்னான்னு சொல்லி தான் நான் பண்ணேன். அதான் வந்து எனக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியாம நான் வந்து வளர்பிறைன்னு சொல்லிட்டேன். அது நிறைய பேர் கமெண்ட் பண்ணாம வளர்பிறை இல்லாம தேய்பிறை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எனக்கு தெரியல இதை எப்படி சொல்றதுன்னு உங்களுக்கு தெரியும், சொல்ல தெரியாம நான் அப்படி சொல்லிட்டேன். சரியா? சரி சொல்லுங்க. எனக்கு வந்து நான் இந்த இந்திக்காரங்கள வந்து சில இது வந்து நம்ம ஊருக்கு இந்த ஊருக்கு வந்து டிஃப்ரெண்டா காமிக்கும். இந்த வளர்பிறை தேய்பிறை டைமிங் எல்லாம் டிஃப்ரெண்ட் காமிக்கும். நல்ல நேரம் கெட்ட நேரம் எல்லாம் வந்து டிஃப்ரெண்ட் காமிக்கும். அதே சமயம் வந்து ஏதோ ஒரு சில சமயம் வந்து தீபாவளி உங்களுக்கெல்லாம் முன்னாடி வரும், ஒரு நாள் கழிச்சு பின்னாடி எங்களுக்கு வரும். அந்த மாதிரி நடந்திருக்குது. ஒரு வருஷம் அந்த மாதிரி ஆச்சு. என் தங்கச்சி தீபாவளின்னு சொல்லிட்டு எல்லாம் கொண்டாடிட்டு இருந்தாங்க. என்ன தீபாவளி கொண்டு போய் ட்ரெஸ் எல்லாம் போடலையே அப்படின்ட்டு. அப்புறம் நான் சொன்னேன், தீபாவளி எங்களுக்கு இன்னைக்கு இல்லப்பா நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இது என்னப்பா நாளைக்கு அப்படிங்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. சோ அந்த வார்த்தை வந்து எங்களுக்கு அமாவாசை உங்களுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி வந்துச்சு, ஒரு நாளைக்கு அப்புறமா எங்களுக்கு வந்துச்சு. அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் சேஞ்ச் வரும் நம்ம ஊருக்கு இந்த ஊருக்கும். நிறைய வாட்டி அந்த மாதிரி ஆயிருக்கு. ஆனா வந்து இந்த நோம்பி வந்து ஒரு டைம் அந்த மாதிரி இருக்கு. ஆனா அதுக்கப்புறமா ஒரே மாதிரி வந்துட்டு இருக்கு. வருஷம் பூரா ஒரே மாதிரி வந்துட்டு இருந்துச்சு. சில சமயம் இந்த மாதிரி சேஞ்ச் ஆகும். ஆமா, சரியா? சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படிதான் போச்சு. கண்டிப்பா நாளைக்கு நல்ல வீடியோ பார்க்கலாம். Okay, bye friends, next video பார்க்கலாம். பாய்.